ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைத்து தமிழ் நண்பர்களுக்கும் இனிய புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. நாங்கள் நலமாவே இருக்கோம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்க்கணும், எல்லாத்தையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்க. இன்றைய தினம் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு, இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. வாங்க இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம். மறக்காம புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் இருபத்தி ஒன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் நான்காம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரத தினங்க. எனவே விரதம் இருக்கும் பழக்கமுடையவர்கள் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது மிகுந்த நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு பத்தாம் இடத்தில் பத்து கூடிய தொழில் ஸ்தானாதிபதியான சந்திர பகவான் ஆட்சி பலம் பெற்று குரு பார்வையையும் பெற்றுள்ளார். இது மிகச்சிறந்த அமைப்புங்க. மேலும் குரு பார்வையானது ராசிக்கு பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் மற்றும் இரண்டாம் இடம் ஆகிய மூன்று இடத்தையும் பார்க்குதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு தொழில் மிகச்சிறந்த வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் மிக மிக உற்சாகமான நாளுங்க. தொழில் அபார வளர்ச்சிகளை நோக்கி செல்லும். அதிகமான நல்ல நன்மைகள் உங்களுக்கு பிசினஸ்ல இருக்குங்க. வருமானங்கள் உங்களுக்கு பிசினஸ்ல இன்னைக்கு பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. ஆனாலும் செலவுகளும் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையும் எனக்கு இருக்குங்க. உங்களது வெற்றிக்காக, காரியங்கள் கிடைக்க வேண்டிய வெற்றிக்காக நீங்கள் அதிகமாக ஆர்வம் கொண்டு அதிகமாக உழைப்பை போடக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இன்றைய தினம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய மாலை நேரம் மிக மிக பிரகாசமாக உங்களது குழந்தைகள் மூலமாக மாறுங்க. உங்களது வேலைப்பளு அதிகமாக இருக்கிறது, அந்த சோர்வை நீக்கணும் அப்படின்னா இன்றைய தினம் மாலை நேரத்தில் உங்க கூட இருக்கக்கூடிய உங்க குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் டின்னர் அமர்ந்து ஒன்றாக சாப்பிட்டு ஒன்றாக கலந்து பேசுவது உங்களுக்கு உடம்புக்கு ரீசார்ஜ் பண்ணக்கூடிய அளவில் மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தருங்க. எனவே மாலை நேரத்தில் சிறப்பாக பிளான் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் எந்த ஒரு கடனாளியும் நீங்க திருப்பி கேட்காமலேயே உங்களது பழைய கடன்களை திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால பண வரவுகள் அதன் மூலமாகவும் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டதும் உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப ஹாப்பியாகவும் இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வருமானங்கள் அதன் மூலமாக இருக்கு. இன்றைய தினம் குடும்ப பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது உங்கள் பிரச்சனைகளை நீங்க வந்து மற்றவங்கிட்ட திசை திருப்பி விடாம பாத்துக்கிறது அவசியம். இன்னைக்கு உங்கள் மீது உங்களுக்கே வந்து சில பரிதாபமான சூழ்நிலையை நீங்கள் அமைச்சுக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கான சுய பரிதாபத்துல நேரத்தை வீணடிக்காம இருக்கிறது நல்லதுங்க.
இன்றைய தினம் நேரம், வேலை, பணம், நண்பர்கள், குடும்பம்னு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாகவே இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில நீங்க உங்களையும் மறக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு இனிமையான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் கண்டிப்பாக காத்திருக்கு. சில முதலீடுகள் உங்களுக்கு கவர்ச்சிகரமாக தோன்ற வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் எந்த விதமான முதலீடுகளிலும் தகுந்த ஆலோசனைகளை பெற்று சிந்தித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் வியாபாரத்துல உங்க பார்ட்னர்கிட்ட கொஞ்சம் எதிர்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலும் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கான நல்ல நன்மைகள் வியாபாரத்தில் இருக்குங்க. தொழில் மிகச்சிறப்பான வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்கு. பிசினஸ்ல எல்லா விதமான நல்ல நன்மைகளும் உங்களுக்கு இருக்குங்க. எனவே வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் பார்ட்னர் ஒத்துழைப்பு தரல அப்படின்னாலும் எதிர்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் அதை சமாளிச்சிருவீங்க. இன்றைய தினம் நீங்க அதிகமான சில சுப நிகழ்ச்சிகளுக்கு கலந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அது உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து நீங்க கலந்துக்கிறது இன்னும் சிறப்பான ஒரு நல்ல பலன்களை தருவதாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கையில வாழ்க்கை துணை மிகச் சிறப்பான ஒரு சொர்க்க வாழ்க்கை இன்றைய தினம் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் நடந்து கொள்வார். எனவே இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்திலும் மிகச்சிறப்பான நல்ல நன்மைகள் இருக்குங்க. குடும்பம் அமைதி மற்றும் ஒற்றுமையுடன் சந்தோஷமாக கூடி குழாவக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கு. உங்களது அலுவலகத்துல இன்னைக்கு நீங்க இன்க்ரிமெண்ட்டுக்காக புதிய முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு அமையுங்க. உங்க சம்பள உயர்வுக்காக இன்றைய தினம் நீங்கள் புதியதாக பிளான் பண்ணி இன்றைய தினம் நீங்கள் முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. வருமானங்கள் திருப்தி தரக்கூடியதாக அமையுங்க. இன்றைய தினம் நீங்கள் அதிகமாக உழைப்பை போட்டு இன்றைய தினம் காரிய வெற்றிகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அதற்கேற்ப வரவேற்கிறதுனால நீங்கள் திறம்பட சமாளிச்சிறதுனால கண்டிப்பாக இன்றைய தினம் நாள் முழுவதும் உங்களுக்கு உற்சாகங்கள் அதிகரிக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு தினமா அமையுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் நம்ம அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வந்துடும். ஸோ தினசரி நமது வீடியோவை நீங்கள் மிஸ் செய்யாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக அது அமையும். ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். இன்றைய தினத்துக்கான உங்கள் மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன். ஒன்னாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மைல் ப்ளூ கலர் இன்றைக்கி நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. நீல நிறம் இன்றைக்கி உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. இன்றைய தினத்திற்கான நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு இன்னைக்கு நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் நிறைய கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக்கங்க. கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தினால் பெரிய உயர்வை நீங்கள் பெற முடியுங்க. இன்றைய தினம் உங்களது உறவினர்கள், நெருக்கமானவர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் உண்டாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே எவங்க எப்படிப்பட்டவங்க, எவங்ககிட்ட எப்படி பாதுகாப்பாக ஜாக்கிரதையாக நடந்துக்கணும்னு நீங்கள் புரிய வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. மேலும் சமூகத்தில் உங்களுக்கு உயர்வான நல்ல ஒரு சூழ்நிலைகள் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல முன்னேற்றங்கள் சமூகத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் மாணவர்களுக்கு சிறப்பான நாளுங்க. கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை ஈட்டக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது. எனவே கல்வி சம்பந்தமான விஷயங்களில் வெற்றிகள் இன்றைய தினம் இருக்குங்க.
அசைய சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் ஒரு யோகமான தினங்க. அதிலும் வீடு கட்டுறது குறித்த சிந்தனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகரமாக மாற வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் மனை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு லாபகரமான சூழ்நிலை அமையுதுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். அனுபவங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் மிகச்சிறப்பான அனுபவங்களாக இருக்கும் என்பதால் கண்டிப்பாக அது உங்களது எதிர்காலத்திற்கு பயனுள்ளதாக அமையுங்க. இறை வழிபாடுகள் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். ஒரு பக்தி நிறைந்த நாளாக உங்களுக்கு இன்னைக்கு அமையுதுங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டுருங்க. இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக்காக வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. அது உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக முடியாது. ஸோ எல்லாருமே லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் அது எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக கருத்துக்களை பதிவிடுங்கள். இன்றைய தினம் நமது சேனலில் நீங்கள் இணைந்திருக்கீங்களா உங்களோட கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வருதா இல்லையாங்கிறது எங்களுக்கு நீங்கள் கமெண்ட்ல தெரிவிங்க. இன்றைய தினம் Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மீண்டும் நாளை தினம் வியாழக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.